எனது தமிழ் பேசும் அத்தனை உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நான் நலமாக இருக்கிறேன், நீங்கள் நலமாக இருக்கிறீர்களா? நலமாக இருக்கணும், எல்லாம் வல்ல அந்த கடவுள் துணை. என் வீடியோ பார்க்குற உறவுகள், நிறைய உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க. நீங்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்படின்னா தான் நாங்கள் போடுற ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து விழும். உங்களோட ஆதரவுக்கு மிச்ச நன்றி. நீங்களும் உங்களோட குடும்பமும் சீரும் சிறப்பாக இருக்க எல்லாம் வல்ல அந்த கடவுள் துணை இருக்கணும். இந்த காணொளி எதுக்காகண்டா, உங்களுக்கு தெரியும், ஒரு இனம் எப்படி வாழணும் என்று நினைக்குதோ அப்படி வாழ்கிறதுக்கு தான் ஈழத்தமிழர்களும் நினைத்தாங்க. ஆனால் அது கடைசியில் அவங்களோட வாழ்க்கை மிஞ்சியது மண்ணும் இல்லை, நிலமும் இல்லை.